விறன்மிண்ட நாயனார் வரலாறு. சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து பரசு பெற்ற தவ முனிவரான பரசுராமன் வாழ்ந்த மலை நாட்டில் உள்ள செங்குன்றூரில் வேளாண்மை குலத்தில் விறன்மிண்டர் எனும் அன்பர் வாழ்ந்து வந்தார். அவர் சிவபெருமான் மீது மிகுந்த அன்பு கொண்டும் சிவனடியார்கள் மீது பரிவுடையவராகவும் விளங்கினார். சிவபெருமான் எழுந்தருளியுள்ள பல பல ஊர்களில் உள்ள திருக்கோவில்களை வழிபட விரும்பி திருத்தல யாத்திரை செல்லும் போது முதலில் அங்குள்ள சிவனடியார்களை வணங்கிய பின் மூலமூர்த்தியான சுவாமியை வணங்கும் இயல்பு கொண்டு விளங்கினார். இவ்வாறு வழிபட்டு கொண்டே திருவாரூர் அடைந்து அங்கு சிவன் அடியார்கள் தங்கும் தேவாசிரியன் எனும் மண்டபம் உள் சென்று அடியவர்களை வணங்கிய பின்பு திருமூலட்டானம் சென்று புற்றிடம் கொண்ட நாதரை வணங்கி மகிழ்ந்திருக்கும் காலத்தில் திருவாரூர் திருக்கோவிலுக்கு இறைவனை வணங்கச் சென்ற நம்பி ஆரூரன் அன்று அதிக அளவில் அடியார்கள் தங்கி இருந்ததைக் கண்டு தேவாசிரியன் மண்டபத்திற்கு சென்று அவ்வடியவரை வணங்காது இவர்களோடு சேர்ந்திருப்பது என்னாலோ என மனத்தினுள் நினைத்தவாறே திருக்கோவிலுக்குள் சென்றார். இறைவன் காட்சி தந்து அருளினார். அடியாரை வணங்காது திருக்கோவிலுக்குள் செல்லும் நம்பி ஆரூரரை கண்ட விறன்மிண்டார் அடியாரை வணங்காது செல்லும் நம்பி ஆரூரனோடும் உமக்கு அருளும் பிறை சூடிய சிவபெருமானோடும் இனி பேச மாட்டேன் என கூறினார். அம்மொழியை கேட்ட நம்பி ஆரூரன் வியந்து நிற்க திருவாரூர் தியாகேச பெருமானும் அடியவரோடே யாம் உள்ளோம் என அசரீரியாக மொழிந்து நம்பி ஆரூரருக்கு திரு தொண்டர் தொகை பாட தில்லைவாழ் அந்தணர்த்தம் அடியார்க்கும் அடியேன் என்ற முதல் வரியை எடுத்து கொடுத்தார். இத்திருப்பதிகமே அறுபத்து மூன்று நாயன்மார்களையும் நமக்கு வெளிப்படுத்திய பாடல்களாகும். எனவே திருத்தொண்டர் தொகை பாடுவதற்கு காரணமாக விளங்கிய விறன்மிண்ட நாயனார் சிவபெருமான் அருளினால் திருவாரூரில் நெடுநாள் வாழ்ந்து சிவகணங்களுக்கு நாயகராக சிவலோகத்தில் சேர்ந்தார். செங்குன்றூர் இவ்வூர் தற்போது கேரளாவில் கோட்டயம் அடுத்துள்ள செங்கனூர் ஆகும். கருத்து: அடியவரின் பெருமையை சிவபெருமான் நம்பி ஆரூரருக்கு உணர்த்தியும் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் பெருமையை திருத்தொண்டர் தொகை மூலமாக வெளிப்படுத்தி உள்ளதையும் தன் மீது கோபம் கொண்ட அன்பரையும் சிவகணத்தின் தலைவராக அமர்த்திய செயலையும் திருவிளையாட்டாக செய்தார் நம் சிவபெருமான். விறன்மிண்ட நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.